Hello வணக்கம்மா. நாங்கள் டி நகர் அர்ச்சனா சிதம்பரம் கவரிங். டி நகரில் எங்கே இருக்குன்னா நம்ம பஸ் டிப்போக்கு பக்கத்தில் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு just opposite Archana Chidambaram covering ஐம்பொன் நகை கடை.
okay. ஐம்பொன் நகை கடை. ஓகே. இதில் என்ன பேசிக் என்னென்னலாம் வச்சுருக்கீங்க நீங்கள்?
எங்ககிட்ட வந்து gold பிளேட்டடும் ஐம்பொன்னு தான் சார் நம்ம ஸ்பெஷல்.
ஆ ஆ
நார்மல் ஐட்டம் கிடையாது, ஃபேன்சி ஐட்டம்லாம் கிடையாது. gold பிளேட்டட் தங்கம் மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் அர்ச்சனா சிதம்பரம் கவரிங் வரலாம்.
ஆ ஓகே.
gold பிளேட்டடும் ஐம்பொன் மட்டும் இருக்குது.
ம்.
எல்லா ரேஞ்சிலும் இருக்குது உங்களுக்கு. ஒரு ஸ்டார்டிங் உங்களுக்கு கம்மினா ஒரு 250லேருந்து உங்களுக்கு 750 1000லேருந்து காம்போ வரைக்கும் வச்சுருக்கோம்.
சரி. ஓகே ஓகே ஓகே
ஒவ்வொரு செக்ஷனையும் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன், வந்து பாருங்கள் வாங்க.
ஓகே.
நம்ம வந்து ஐம்பொன் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஐம்பொன்னில் வந்து இது அட்டிகை டைப்பு.
ஆ
இது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 550, 550 ரூபா.
ஆ
இது செயின் அட்டிகைன்னு சொல்லுவாங்க.
ஆ
இது ஃபுல் கல் வச்சதுன்னா 650.
ஆ
அது அப்படியே டாலர் செயின் இருக்குது பாருங்க, இந்த மாதிரி ஐம்பொன் டாலர் செயின்.
ஆ
இது எப்படின்னா உங்களுக்கு 1000லேருந்து ஸ்டார்டிங்.
ஆ
கொஞ்சம் சைஸு பெருசு கல் கூட இந்த மாதிரி எடுத்தால் 1500லேருந்து இருக்குது.
ஆ ஓகே
எல்லாமே ஃபுல் ஐம்பொன் குவாலிட்டியில் உள்ளது.
ஓகே.
அதே நெக்லஸ் அட்டிகை பார்த்தோம். இது வந்து ஐம்பொன் காம்போ. ஐம்பொன் காம்போ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 3000 வரும்.
3000 காம்பவுன்றது அந்த செட்டு.
3000 ஃபுல் ஐம்பொன் நெக்லஸ்ஸு, ஆரம், ஒரு அழகான கம்மலும் கொடுத்துருவோம்.
ஆ ஆ
அந்த மாதிரி உங்கள் இந்த மாதிரி கேரண்டி உள்ளது எல்லாமே 1 இயர் கேரண்டி உள்ளது.
ஓகே
இதே நிறைய கலெக்ஷன் நான் இப்போ உங்களுக்குலாம் சாம்பிள் தான் காமிக்கிறேன்.
ஓகே.
இது நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நேரில் வாங்க, ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஆ ஆ
இந்த யூடியூப் சேனல் சொல்லி பேரை சொல்லி பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஐம்பொன் மோதிரம் ஒன்று ஃப்ரீயாகவும் கொடுத்துருவோம்.
ஆ ஆகாஷ் லுக்குன்னு பேரை சொல்லி வந்தாங்கன்னா சரி.
ஆமாம் ஆமாம், கட்டாயமாக கட்டாயமாக.
ஓகே.
இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து ஐம்பொன் கலெக்ஷன் தான் பார்த்துருக்கோம். செயின் வித் டாலரோட வருது. இது நல்ல பெரிய டாலராக இருக்குது. இது 1400 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிறது. நம்ம எல்லாமே இப்போ பார்க்குறது ஐம்பொனில் தான் வந்து செயின் வித் டாலரோட பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம காட்டின இருக்க எந்த டிசைன்ஸ் எது வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் ஆகாஷ் லுக் சொல்லிட்டு நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஐம்பொன்லேயே ரிங் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதை தவிர உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. நம்ம சேனல் பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஆஃபர்ஸும் இருக்குது. நம்ம இப்போ ஃபுல்லாகவே வந்து ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம்.
ஓகே. ஐம்பொன்னில் இது என்ன மாடல்ஸு, என்ன இது? எவ்வளோ? 1200?
1200. இது பிளெயினாக இருக்கிறது.
ம்.
ஸ்டோன்லாம் வைக்கிறது வந்து 1200, 400 அந்த ரேஞ்சிலையும் இருக்குது.
ஓகே. இது 1000 ருபீஸில் இருக்குது.
இது வெறும் 1000 ருபீஸ். ம்.
சரி, இது ஐம்பொன் அப்படின்னா என்ன அப்படின்றத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னால் நல்லாயிருக்கும்.
ஐம்பொன் பற்றி எக்ஸ்பிளைன் இப்படிலாம் கொஸ்டின் கேட்டுட்டேன் நடுவில்.
ஏன்னா சில பேர் வந்து ஐம்பொன் இல்லை சில பேர் சொல்லுவாங்க ஐம்பொன் அப்படின்னா என்னன்னு சில பேர் தெரியாமல் கேட்பாங்க.
ம் ம்
சப்போஸ் உனக்கு வந்து தெரிஞ்சால் வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னால் பெட்டராக இருக்கும்.
எனக்கு தெரியாது. ஐம்பொன்னா அதோட கோல்டோட ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கும், அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
ம். அவ்வளோதான் தெரியும். இது வந்து ஐம்பொன் அப்படின்னா 5 உலோகங்களை வச்சு செய்கிறது தான்.
ம்
5 உலோகங்களால் செய்யப்பட்டது.
ம்
அதாவது தங்கம், வெள்ளி, பித்தளை, இரும்பு, செம்பு, இந்த 5 உலோகங்கள் இருக்கு இல்லையா, அதை வச்சு செய்கிறது.
ம் ம் ஓகே. ம்
அதை வந்து மிக்ஸ் பண்ணி இதில் செய்கிறது தான் வந்து இந்த ஃபினிஷிங்.
ம்
ஸோ அதனால் ஐம்பொன் அப்படின்ற பேர் இருக்குது இதுக்கு.
ஓகே. யாருக்காச்சும் தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க ஐம்பொன்னோட டீட்டெயில்ஸ் எல்லாமே.
ஓகேவா? இது எல்லாமே உங்களுக்கு ஐம்பொன் செயின் தான். கருப்பு மணிலையும் இருக்குது, ஐம்பொனில் மோப்பு வச்ச செயினும் இருக்குது. எல்லாமே 400 அந்த ரேஞ்ச்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. டாலர்லாம் 600 700 அந்த ரேஞ்ச்லேருந்து போகுது. இது வெறும் 250 தான். இது வந்து ஷார்ட் செயினில் வித் வந்து டாலரோடு வருது. நல்ல பிங்க் கலர், க்ரீன், மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. வெயிட்லெஸ்ஸாக இருக்குது இந்த செயின். இது வந்து 250 தான் இந்த செயின்.
ஓகே, இது 250 இருக்கு இல்லையா? இப்போ நம்ம வந்து இது மாதிரி சேல்ஸ் ஒன்று ஆரம்பிக்கலாம்னு சொல்லியிருக்கோம்ல, அது வந்து எப்படி நீ காட்ட போகிற?
கையில் தான் காட்ட போகிறேன்.
கையில் தான் காட்ட போகிற. இப்போ ஆன்லைன்லேயே வந்து இந்த இதெல்லாம் வந்து ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து நீ சேல் பண்ண போகிற.
ஓகே. ஆமாம், சேல்ஸ் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் நம்ம இப்படி தான் பண்ண போகிறோம். நம்ம சேனலில் வரப்போகுது.
அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு யாருக்கெல்லாம் இது மாதிரி தேவைப்படுதோ இந்த ரேட்டோட பெட்டரான ரேட்டு நீ கொடுப்பியா இல்லை எப்படி?
கண்டிப்பாக கொடுப்பேன். நம்ம சேனல்லேயே இனிமேல் வந்து நீங்கள் வந்து வாங்கலாம். ஸோ வந்துட்டு அதுக்கான முயற்சி தான் தீவிரமாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ, அதுக்காக இப்போ ரெடி ஆகிட்டு இருக்க நீ. ஸோ இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து எல்லாமே ஐம்பொன் இந்த ஷாப்பில் இருக்குது.
ஆமாம்.
இது மாதிரி ஷாப் வந்து நிறையா வந்து வேறு இடத்துலலாம் இருக்குது. இது வந்து டி நகர்லேயே இருக்குது. டி நகரில் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு கிராஸ் ஆப்போசிட்டு, அதாவது சிவா விஷ்ணு கோயில் இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்லேயே இது இருக்கும்.
ம். ஆம், கரெக்ட். ம்.
பஸ் ஸ்டாண்டு நியர்லேருந்து இருக்குது.
ஸோ அந்த டீட்டெயில் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள்.
அதுலேயும் கொடுக்குறோம். இந்த வீடியோ கடைசியில் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த ஷாப்போட நேமு எல்லாமே வந்து இதில் இருக்கும். இது வந்து என்ன கடை பேர் வந்து Archana Chidambaram gold covering
covering. ஆமாம், இதெல்லாம் வந்து 1800 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்க செயின் கலெக்ஷன்ஸு.
chain collections எல்லாம் இந்த ரேஞ்சில் பாரு, சாமி வச்ச மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இதில் கிடைக்குது. இது
ம். ஓகே, சரி. நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணலான்னு சொல்லுவேன். உனக்கு என்ன பிடிச்சிருக்கு இதில் மாடல் இப்போ?
அதுதான் இதில் வாங்குறது எவ்வளோ பெட்டர்ன்றது நான் சொல்கிறேன் பாரு. ஏன்னா கோல்டோட ரேட் வந்து 60,000க்கு மேலே போயிடுச்சு இல்லையா?
ஆ.
ஸோ அதில் வந்து வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற நிலைமையில் இருக்கும்போது இதை வந்து 1000 ரூபாய் இல்லை 2000 ரூபாய் 3000 ரூபாய் இந்த ரேஞ்சில் கூட நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன்ஸுக்கு எப்போ போகிறோமோ அந்த டைமில் இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்ரு.
ஆமாம், அதனால ஓகே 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 ஓகே. ம். ஓகே, அப்போ எத்தனை செட் வாங்கி தர போகிற? அப்போ நான் 4-5 செட்டு வாங்கி தந்துடுறேன். இந்த வீடியோவில் காட்டிடலாம் இதெல்லாம் நம்ம வாங்கணுன்ட்டு.
எத்தனை ஃபங்க்ஷன் வருதுன்றது எனக்கு ஒரு பத்திரிகை காட்டு, ஒரு கல்யாணம் பத்திரிகை காட்டு, இல்லைன்னா வந்து இல்லை பர்த்டே வேணாம், அது கருத்து கிருத்து போயிடுச்சு, கருத்து போயிடுச்சு, இதுவாகிடுச்சு, அதாகிடுச்சுன்னு சொல்லுவேன்.
நான் வாங்கி வச்சுக்கிறேன் முன்னாடியே 4-5 டிசைன் வாங்கி வச்சுக்கிறேன் நான். சரி, அது திடீர்னு வந்து வாங்க முடியாதுல்ல டி நகருக்கு வந்துட்டு.
அதனால்
சரி, எனக்கு வேண்டாம். நானே இப்போ வந்து ஐம்பொன் கலெக்ஷன்ஸு, நார்மல் மேட் ஃபினிஷ் எல்லாமே வந்து என்னோடய சேனல்லேயே வந்து நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன்.
ம் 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 சரி, வேணாம்னு சொல்லக்கூடாது.
ஸோ எனக்கு எதுவுமே வேண்டாம்.
இங்கே வந்ததுக்காக ஒரு 2 செட்டு மட்டும் வாங்கிக்கோ.
2 செட்டு மட்டும்.
அந்த டாலர் செயின் ஒன்று வாங்கிக்கோ. அப்புறம் வந்து இயரிங் ஏதோ ஒன்று கேட்டல, அதை வாங்கிக்கோ.
ம். ம்.
இதில் வந்து எப்படி இருக்குது, இல்லை நீ பிஸ்னஸ் பண்ணுறதுல எப்படிலாம் நீ காட்ட போகிறன்றதை நம்ம பார்ப்போம்.
ம்.
இதெல்லாம் வந்து மோப்பு செயினில் மோப்புலேயும் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ஆனால் இதுக்கு
எக்கச்சக்கமான மோப். ஆ.
முன்னாடிலாம் கோல்டில் இது வாங்கலாம் அதை வாங்கலாம்னு பார்ப்பேன்.
ம் ம்
இப்போ வந்து அது எல்லை மீறி போயிடுச்சு. இது
அது பிடிக்கவே முடியலையே அந்த gold. அதனால தான் இப்போ கவரிங்கில் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இது ஐம்பொன் வளையல் கலெக்ஷன் 450 ருபீஸில் 4 கலர்ஸ் இருக்குது. க்ரீன், பிங்க், ஒயிட், அது மாதிரி மல்டி கலர். இது எல்லாமே வந்து ஐம்பொன் 450 ருபீஸ் இந்த பயங்கள் எல்லாமே.
அதுதான் சில பேர் ஒரு இது சொல்லுவாங்க பாரு, இருக்கிறவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு பல வீடு.
பல வீடு. ஓகே.
அந்த மாதிரி இது இருக்கிறவனுக்கு வந்து gold வச்சுருப்பாங்க.
ஆ. கோல்டாக இருந்தால் 1 2 தான் வச்சுப்பாங்க.
ம்.
கவரிங்காக இருந்தால் நிறைய வாங்கிக்கலாம்.
என்னென்ன டிசைன் வேணுமோ உனக்கு, எந்தெந்த மாடல் வேணுமோ.
ச்சே, வாங்கி கொடுக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன சாக்கடா இது.
இல்லைம்மா, எனக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுச்சுல்ல. இப்போ நீ கோல்டுலேயே உன்னை வந்து அதுலேருந்து டைவெர்ட் பண்ணி இதை மாற்றி இதில் எடுத்துகிட்டு வர்றது எவ்வளோ பெரிய விஷயமா போயிடுச்சு இல்லையா?
ஆ. ம். ம். ம்.
இந்த மாதிரி நம்ம வியூவர்ஸ் எல்லாம் பார்க்குறவங்கலாம் இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள்.
ம்.
கோல்டே தான் வாங்கணுன்றது அவசியம் கிடையாது.
ம்.
gold கையில் அமௌண்ட்டு இருந்தால் அது இருந்ததுன்னா வாங்குங்க.
gold ப்ளஸ் சேவிங்ஸ் இல்லை கோல்டுன்றது.
இல்லாதவங்க வந்து வாங்க முடியலையே வாங்க முடியலையேன்னு பார்க்காதீங்க.
இல்லாதவங்கெல்லாம் வந்து என்ன மாதிரி வந்து இது மாதிரி கவரிங் வாங்கிடுங்க.
இதை வாங்கிடுங்க. நிறைய டிசைன்ஸ் கிடைக்குது. இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும்போது அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இதெல்லாம் என்ன இது சொல்லு?
இதெல்லாம் வந்து ஆரம் ப்ளஸ் நெக்லஸ் ப்ளஸ் இயரிங்கோட செட்டாகவே விற்கிறாங்க.
ம்.
ஸோ செட்டாகவும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
செட்டாக இருக்குது. ரேட்டெல்லாம் எவ்வளோ இது? இதில் வந்து 450, 600, 900 அந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கும்.
எல்லாமே இருக்குது. ஆமாம், செட்டெலாம் வந்து 1200 அந்த ரேஞ்சில் இருக்குது.
ம்.
ஏன்னா உங்களுக்கு வந்து ஆரம் வருது, இயரிங் வருது, நெக்லஸ் வருது, மூணுமே செட்டாக வருது.
ஆ.
ஸோ மற்ற அதை தவிர சாதாரணமாக இருக்கிறதெல்லாம் 400 600 ரேஞ்சிலையும் நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க.
இதில் வந்து எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உனக்கு பிடிச்சிருக்குன்றதை சொல்லு.
எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து டாலர் வச்சு அந்த ஸ்டோன் வச்ச செயின் இருக்குல்ல, எனக்கு அது பிடிச்சிருக்கு.
ம்.
ஐம்பொன் வளையல் பிடிச்சிருக்கு.
இது பாரு, 100 ரூபாயிலேருந்து இருக்கு.
இதெல்லாம் 100 ரூபாய் தான்.
ம்.
இது 4 பேங்கிள் வந்து 100 ருபீஸு. என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருக்காங்க.
செயினும் 100.
செயினும் 100 ருபீஸு.
ஸ்டார்டிங்லேயே இதுதான் ரேட்டு.
ஆமாம், இது ஒரு 2 months 3 months வந்தாலே நமக்கு போதுமே 100 ருபீஸ்க்கு.
ம். ஆமாம், 100 ருபீஸ்க்கு இது.
இது ஃபுல்லாக வந்து ஸ்டோன் வச்சது. இது 250 ருபீஸ். இது எல்லா சைஸும் இருக்குது.
ஓ, பேங்கிள்ஸ் வந்து 250லேருந்தே இருக்குது இது.
பேங்கிள்ஸ் வந்து ஆமாம், ஃபுல்லாக ஸ்டோன் வச்சுருக்காங்க. இது ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த பேங்கிள்.
ம்.
இதுவும் 250 ருபீஸ். இது கொஞ்சம் சிம்பிளாக இருந்தது.
ம். எல்லா விதமானதும் இங்கே கிடைக்குது.
ஆமாம், அதை தவிர பிளெயின் பேங்கிள் கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது இந்த இதில் ஷாப்பில், ஸ்டோனை தவிர.
இப்போ டி நகரில் வந்தேன்னா எல்லாமே நீ இங்கே வாங்கிட்டு போயிடலாம். இது வந்து வாங்கலாம், அங்கே வந்து போனோன்னா ரங்கநாத் ஸ்ட்ரீட்டில் நிறைய ஷாப் உனக்கு தெரிஞ்சது இருக்குது.
ஆமாம் ஆமாம், இது வாங்கலாம், அது வாங்கலாம், அது வாங்கலாம், இது வாங்கலாம்.
ஆமாம்,
இது 4 பேங்கிள் வந்து 250 ருபீஸ் தான் இது.
250 தான். இப்போ
ஆமாம், இது எல்லாமே வந்து அந்த கலெக்ஷன்ஸ், சாம்பிள் கலெக்ஷன்ஸ். அதை தவிர வந்து ஷெல்ஃபில் வச்சுருக்காங்க. நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. பிளெயின் பேங்கிள்ஸு 4 வளையல் வந்து 250. அதை தவிர என்ட்ரன்ஸில் வந்து வெறும் 100 ருபீஸ்க்கு 4 பேங்கிள்ஸ் வச்சுருக்காங்க.
100 ருபீஸுக்கே இருக்குது 4 பேங்கிள்ஸு.
ஆமாம்,
சரி, இப்போது இதில் நீங்கள் வீடியோவில் பார்க்குறவங்க இதில் வந்து எந்தெந்த மாடல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம வந்து போடலாம் அப்படின்றத சொல்லுங்கள். இது 1250 தான்.
1250 அந்த செட்டாகவே அப்படியே.
ம்.
செட்டு இது.
நெக்லஸாக ஆரம். ஆமாம், அப்படியே செட்டு ஃபுல்லாகவே வந்து 1250 தான். இதெல்லாம் ஃபுல்லாக 600 ருபீஸ். இந்த மாதிரி பட்ஜெட்டும் இருக்குது. 600, 800, 400, 200 வரைக்கும் இருக்குது அந்த பட்ஜெட் வைஸில்.
ஓகே.
இதெல்லாம் 800 ருபீஸ். ஃபுல்லாக வந்து ஸ்டோன் வச்சுருக்காங்க. ஈரங்கூட வருது வித்து.
இது வந்து நேர்லேயே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது, நிறைய காட்டுவாங்க. இது சாம்பிள்ஸு தான் மேலே வச்சுருக்காங்க. உள்ளே வந்து உங்களுக்கு வேறு என்ன மாதிரிலாம் எதிர்பார்க்குறீங்களோ இந்த மாதிரி பார்த்து நீங்கள் வாங்கலாம். அது 400 400க்கு இருக்குது.
இதெல்லாம் 400 ருபீஸ் தான். டாலரோட ஸ்டோன் வச்ச டாலரோட அப்படியே வருது. இங்கே என்ன ரேட் இருக்கோ, நம்ம என்ன ரேட்டு காட்டுறோமோ அதுதான் நீங்கள் வந்து நேரில் வந்து வாங்கும் போதும் அதே ரேட்டு தான் இருக்கும்.
சரி. ம் ம் ஆ அதே ரேட்டு தான் இருக்கும். இதில் மாற்றம் இருக்காது. அதாவது இங்கே வீடியோவில் நம்ம சொல்கிறது ஒரு ரேட்டு, அங்கே போனால் வேறு ரேட்டுன்றது கிடையாது. அங்கேயே அதுலேயே வந்து ப்ரைஸ் டேக் இருக்குது. அந்த டேக்கில் என்ன ரேட் இருக்கோ அதே தான் ரேட் இருக்கும். ப்ளஸ் இதுலேருந்து நம்ம சேனல் பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும்,
ப்ளஸ் ஐம்பொன் வந்து ரிங்கும் உங்களுக்கு வந்து கிஃப்டாக கொடுக்குறாங்க.
கிஃப்டாக வரும். ஸோ அதனால் வந்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க. யாருக்கு வேணுமோ நம்ம ஆகாஷ் லுக்குன்ற சேனல் பேரை சொல்லுங்கள். அதை தவிர வந்து நம்ம சேனலை வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆல்ன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி வரும். ஸோ அதனால் நம்ம வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ வந்து நீங்கள் இந்த ஷாப்பில் போய் வாங்கும் போது இந்த நேமை சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது டிஸ்கவுண்ட் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, இதெல்லாம் 300 ருபீஸ் தான். அது 200, 300, 400, 600 எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் ஐம்பொன் கலெக்ஷன்ஸும் இருக்குது. எல்லா விதமான கலெக்ஷன்ஸ், இயரிங் எல்லாமே இருக்குது இங்கே.
சரி, இதில் பார்க்குறதுக்கும் இப்போது நம்ம நார்மலாக ஜெயச்சந்திரன் அந்த மாதிரி ஷாப்லலாம் இந்த மாதிரி செயின் இதெல்லாம் பார்க்குறோம்ல, அங்கெல்லாம் ஐம்பொண்ணுன்றது இருக்காது.
ஐம்பொன் இருக்காது, அவ்வளோதான்.
இங்கே வந்து ஐம்பொண்ணுன்றது இருக்குது.
ஐம்பொன்னு சொல்லி கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே.
அதுவும் இங்கே ஃபேவரட் என்னென்னா செயின் வித் டாலரோட நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
ஓ
அப்புறம் மோப்பு செயினும் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த ரெண்டுமே இங்கே நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
சரி, இப்போ நீ எந்த மாடல் செலக்ட் பண்ண?
நான் ஸ்டோன் வச்ச டாலர் வச்சுருக்கல, ஒயிட் ஸ்டோன், அந்த ஒயிட் ஸ்டோனோட செயின் வருது பாரு, அதுதான் செலக்ட் பண்ணியிருக்கேன்.
ம்.
அது வந்து 1200 ருபீஸ்.
ஓ, அது பண்ணிட்டேன். இயரிங்கும் பார்த்து வச்சுருக்கேன். ஜிமிக்கி அது.
ஜிமிக்கி ஜிமிக்கி ஜிமிக்கி. இது ஃபுல்லாக வந்து ஸ்டோன் வச்ச இயரிங் தான். ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. இதெல்லாம் வந்து 300, 400, 500 அந்தந்த கம்பலுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே வருது வெரைட்டி.
ம்.
300லேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு 500 வரைக்கும் தான் இருக்குது இங்கே ஐம்பொன் கலெக்ஷன்ஸு. கொஞ்சம் ஹெவியாக இருந்தால் 400, 500, கொஞ்சம் சிம்பிளாக இருந்தால் 300, அந்த ரேஞ்ச் தான் இங்கே.
ஓகே, நீ இப்போ பார்த்து ரெண்டு எடுத்து வச்சிருக்கன்றல, அது உனக்கா இல்லை உன் பொண்ணுங்களுக்காகவா?
எனக்கு தான் வச்சுருக்கேன். ஐம்பொன்லாம் அவங்க போட மாட்டாங்க.
அவங்க போட மாட்டாங்க. ஆ, ஏன் போடக்கூடாதா? இல்லை
அவங்க ஃபேஷனாக போடுவாங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் லுக் இது.
ட்ரெடிஷ்னல் லுக் இது. ம். இதெல்லாம் ஸ்டோன் வச்சுருக்காதுல்ல,
ஃபுல்லாகவே ஸ்டோன் நல்லா அழுத்தமாக படிஞ்சிருக்கு உங்களுக்கு ஐம்பொன்னில். ஸோ ஈஸியாக விழாது அது. நீங்கள் ரெகுலர் யூஸ் கூட பண்ணிக்கலாம் தாராளமாக. இதை எவ்வளோ ஸ்டெட் இருக்குது பாரு. பெரியவங்க போடுறவங்களுக்கு கூட நிறைய ஸ்டெட் இருக்குது.
அப்போ நீ போட்டுக்கலாம்ல?
பெரியவங்களுக்குன்னு சொன்னேன், நான் ஜிமிக்கி தான் போடுவேன்.
அதான் பெரியவங்க தானே, சின்னவங்க. ஓஹோ, ஜிமிக்கி போடுவேன்.
ஓ, லேடிஸுக்குன்னா இவ்வளோ ஐட்டம்ஸ் வருது இல்லை, ஜென்ஸுக்கு ஒன்றுமே கிடையாது.
எக்கச்சக்கமான ஸ்டோனு. ஆமாம், உங்களுக்குலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வாயை மூடிட்டு வீட்லேயே உட்காருங்க, வராதீங்க எந்த சைடுமே.
இப்படி சொன்னேன்னா என்ன பண்ணுறது? இஷ்டத்துக்கு நீங்களே க்ரியேட் பண்ணிக்கிறீங்க. காதில் ஒன்று போடுறது, இங்கே போடுறது, கையில் வளையல போடுறது தான், செயினை போடுறது.
நீ கம்பல் போட்டுக்க முடியுமா? நீங்கள் எல்லாருமே போட முடியாது. கொலுசு போட முடியாது. இது எல்லாமே எங்களுக்கு தான். ட்ரெஸ்ஸுலேருந்து கம்பல், இயரிங், செயின் எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது எங்களுக்காக.
அது மாதிரி உருவாக்கணும். இப்போ நம்ம ஜென்ஸுக்காக ஏதாவது
சேர்ந்து கூட்டாக ஒன்று ஒரு குளவாணி செஞ்சு நீங்கள் வந்து உருவாக்குங்க.
ஏன் ஏதாவது ஜென்ஸு போடுற மாதிரி வேறு ஏதாவது இதை பார்க்குற மெம்பர்ஸ் வந்து நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள்.
ஓகே ஓகே.
ஜென்ஸுக்கு வந்து வேறு என்ன மாதிரிலாம் க்ரியேட் பண்ணி போடலாம்.
உங்களுக்கு தான் பேண்ட் ஷர்ட் கொடுத்துருக்காங்களா, அதுவே போதும், விடுங்க.
அவ்வளோதான், சிம்பிளாக போயிடுது அது. வேறு ஏதாவது இந்த மாதிரி வேணும்.
சிம்பிளாக.
இது மாதிரி கடை கடையாக போய் நிற்கிறாங்க.
ஓகே, நாங்கள் மட்டும் செலவு பண்ணிக்கிறோம், நீங்களே செலவு பண்ணால் வீடு தாங்காதுல்ல. இது ஃபுல் இயரிங் வந்து 500 ருபீஸுங்க. ஜிம்மிக்கு எல்லாமே 500 ருபீஸ். ஏன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஸ்டோன்லாம் இருக்கனால இது எல்லாமே வந்து 500 ருபீஸ் ஜிம்மிக்கு எல்லாமே. இது ஃபுல்லாக வந்து நான் இப்போ காட்டினது வந்து ஐம்பொன் செயின், கம்பல், உங்களுக்கு வந்து இயரிங் எல்லா விதமானதும் ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான் நான் இப்போ காட்டியிருக்கேன். நம்ம சேனலில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்து ரிங்கும் உங்களுக்கு ஐம்பொன்லேயே வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்படியே ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.